நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, 4187 சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஸ்எஸ்சி ரிக்ரூட்மெண்ட் ஜாப் 2024 வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் பணியாளர் தேர்வு ஆணையத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு ரெகுலர் பேசிஸ் மத்திய அரசு வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த எல்லாமே post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட் எல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கான காலியிடத்தில் வந்து வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸ் சர்வீஸ்மேன் போஸ்ட்டுக்கான வேகன்சி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிஏபிஎஃப் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு எந்த போஸ்ட் வேணுமோ அதை நீங்கள் செக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. அதில் வந்து CAPF, BSF, CISF, CRPF, ITBP, SSB இந்த மாதிரிப்பட்ட போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 4187 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. சேலரி டீட்டெயில், உங்களுடைய மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெர் மந்த் ஒரு ஆளுக்கு வந்து 35,400லேருந்து தொடங்கி 1,12,400 வரைக்கும் பெர் மந்த் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து சேலரி டீட்டெயில் வந்து. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து 20 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 25 வயசு கொடுத்துருக்காங்க. 20லேருந்து தொடங்கி 25 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 2/8/1999க்கு மேலே இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 3 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் அவங்களுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி டிகிரிங்க, எனி பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் பேப்பர் 1 நடக்குங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் பேப்பர் 2 நடக்குங்க. Physical standard test, physical endurance test நடக்குங்க. அதில் பாஸ் பண்ணுறவங்க வந்து டீட்டெயில் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்குங்க. அதில் பாஸ் பண்ண வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷனில் வந்து பேப்பர் 1 எக்ஸாமினேஷன் வந்து general intelligent and reasoning, general knowledge and general awareness, quantitative aptitude, English comprehension இந்த மாதிரிப்பட்ட கான்செப்ட்லேயும், பேப்பர் 2 வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரிஹென்ஷன் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்கப்படுங்க. அதே போல் NCC certificate, NCC B certificate, NCC A certificate இருக்கவங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரிப்பட்ட உங்களுக்கு மார்க் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. போனஸ் மார்க் வந்து.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேப்பர் 1, பேப்பர் 2 எக்ஸாமினேஷனில் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஹைட் வந்து 170 சென்டிமீட்டர் ஜென்ரல் கேட்டகரி, ஜஸ்ட் வந்து 80லேருந்து 85 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் வைஸாக வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் ஓடணும்னு உள்ள கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அந்த மாதிரிப்பட்ட வீடியோ வந்து நம்ம போட்டுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்புக்கான உங்களுக்கு ஃபீஸ், அதாவது அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா SC, ST, ex serviceman, womens, பெண்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில், இவங்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. ஜென்ரல் கேட்டகரி, அதர் கேட்டகரி பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுங்க. ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்புன்னு எக்ஸாமினேஷன் சென்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், சேலம், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரியில் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட், ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 4/3/2024 மார்ச்லேருந்து தொடங்கி உங்கள் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 28/3/2024 மார்ச் மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புனா எக்ஸாமினேஷனுக்கான டேட் வந்து 9, 10 மற்றும் 13 மே மாதம் 2024ஆம் ஆண்டு வந்து நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்புனா எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்ன், இந்த வேலை வாய்ப்பான மாடல் கொஸ்டின் அண்ட் ஆன்சரில் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.